இப்போ நம்ம பாலக்கீரை சாம்பார் வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம பாலக்கீரை சாம்பார் ரெடி ஆகிடும். ஓகேவா? இப்போ எங்கள் வீட்டில் ம பின்னாடி முளைச்சிருந்தா தான் அதை அறுவடை செஞ்சுட்டு இப்போ நம்ம பாலக்கீரை சாம்பார் செய்கிறோம். இங்கே பாருங்கள், காலையிலே போய் அதை பின்னாடி போய் கட் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிட்டு வரேன். நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். அஞ்சு குச்சி தான் வச்சுருக்கிறேன். நல்லா பாருங்கள் எப்படி தர தரன்னு வளர்ந்துருக்கு. இந்த மாதிரி நீங்களும் கீரை ஒன்று வாங்கி இந்த மாதிரி இந்த குச்சியை வந்து கொஞ்சமாக மண் வச்சு வச்சாலே போதும், நல்லா கீரை நல்லா வளர்ந்து வரும். நீங்கள் கீ வீட்டில் வச்சு சமைச்சிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாம் வந்து செஞ்சாச்சு. மல்லிகைப்பூ பூத்துருந்துச்சு, அதையும் எடுத்துகிட்டு வந்து புத்தருக்கு போடலான்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் அங்கே போட்டாச்சு. சாமிக்கு வச்சுட்டு போய் இப்போ அடுத்தது நம்ம சாம்பார் வைக்க ரெடி பண்ணலாம். வாங்க எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ நாங்கள் கீரை ஆஞ்சி வச்சுட்டேன். பறிச்சுட்டு வந்த கீரையெல்லாம் ஆஞ்சிட்டு இப்போ அதுக்கு தனியாக குச்சியெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். மறுபடியும் இந்த குச்சி வச்சு ஊணு வைக்கலான்னு. இப்போ கீரையை நல்லா கழுவிக்கலாம். சும்மா ரெண்டு வாட்டி கழுவுனா போதும். நம்ம வீட்டில் பறிச்சது தானே, வெளியிலேருந்து வாங்கினா தான் கொஞ்சம் மண்ணாக இருக்கும். இது நம்ம வீட்டில் பறிச்சதுனால ரொம்ப கழுவ வேண்டிய தேவையில்லை. சும்மா ரெண்டு கழுவு அலசன அலசினா போதும். இப்போ நம்ம பருப்பை வறுத்துக்கலாம். சிறுபருப்பு தான் வறுக்க போகிறேன். ஒன்றரை கிளாஸ் போதும். சிறுபருப்பு நல்லா லைட்டாக வறுத்துக்கோங்க. வறுத்து வச்சுக்கணும், இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும் சாம்பார். சும்மா லைட்டாக சூடு ஏற்றுனா போதும். பாருங்க, வறுத்துட்டேன். இப்போ தேவையான அளவுக்கு அதை தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். நான் விசில் வைக்க போய் உங்களுக்கு நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். நீங்கள் இது மாதிரி தக்காளி ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க. ரெண்டு பல் பூண்டு போட்டுக்கிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் ஜீரகம் எல்லாம் போட்டு விசில் விட்ருங்க. இப்போ நல்லா நம்ம கரைஞ்சிட்டு கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி கொஞ்சம் அரை ஸ்பூன் மசாலா, குழம்பு மசாலா எல்லாமே போட்டு எல்லாத்தையும் போட்டு வேக வச்சிடலாம். நல்லா இந்த மாதிரி கொதி வந்த பிறகு நம்ம கீரையை கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு அந்த பருப்பு நல்லா ரெண்டு வெந்து இப்போ பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம மசாலா போட்டிருக்கோம்ல, அந்த மசாலா வாசனை போட்டோன்னா இந்த கீரையை அள்ளி போட்டுடலாம். கீரையை போட்டு ஒரு கடை கடை வச்சுக்கலாம். இது ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டியதில்லை, ஏன்னா கீரை சீக்கிரம் வெந்துடும். இந்த பக்கம் தாளிப்பு கொடுத்துடலாம் கீரைக்கு. இதுக்கு ஒரு இப்போ பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு கடுகு, உளுந்து, நாலு பல் பூண்டு, கொஞ்சோண்டு வெங்காயம். நம்ம ஒரு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், ரெண்டு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். எல்லாத்தையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கி இந்த போட்டாச்சு. அதையும் தாளித்து போட்டாச்சு. இந்த மாதிரி தாளித்து போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறேன். கரெக்டாக.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.